ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் கார்த்திகை தீபம் சீரியலோட ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம ரம்யா வந்து தீபா மாதிரி வேஷம் போட்டு கார்த்தி பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. அதுக்கப்புறமா ஐயர் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாலையை மாற்றி மாற்ற சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் கார்த்தி வந்து தாலி எடுத்து சரியாக ரம்யா கழுத்தில் கட்டலான்னு போகும்போது கரெக்டாக அந்த இடத்துக்கு தீபா ஓடி வந்து நிறுத்துங்க அப்படின்னதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகிறாங்க. என்னடா இது ரெண்டு தீபான்னு. அப்போ நம்ம ஒரிஜினல் தீபா நான் தான் உங்கள் தீபா அப்படின்னு சொல்லி எப்படியோ நிரூபிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் இந்த பக்கம் ரம்யா அதை விட பல மடங்கு இல்லை அவ தீபா கிடையாது, நான் தான் தீபா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன மீனாட்சி இதெல்லாம் நடக்கிறதெல்லாம் பார்த்தா அப்ப நான் உங்களை அடிச்சது, நம்மக்கிட்ட கேவலமா பேசி வெளியில போக சொன்னது எல்லாம் அந்த டூப்ளிகேட் தீபாவை தான் இருக்கணும் அப்படின்னதும், ஆமா மைத்திலி அதான் எனக்கு குழப்பம், பாவம் தீபா வந்து ஒரு புழு பூச்சி கூட துரோகம் பண்ணாதவ, இப்போ அந்த டூப்ளிகேட் தீபா மட்டும் யாருன்னு தெரியட்டும், அவளை நல்லா வச்சு செய்யறேன். என்ன மீனாட்சி புரியாம பேசிட்டு இருக்கீங்க? இப்போ ரூம்ல இருந்து ரெடி ஆயிட்டு வந்தது யாரு? இந்த தீபா தானே. அப்போ கார்த்தி பக்கத்துல இருக்கிறது தான் கண்டிப்பா டூப்ளிகேட்டா இருக்க முடியும் அப்படின்னு மைத்திலி சொன்னதும் உடனே மீனாட்சி வந்து தம்பி நான் அடிச்சு சொல்லுவேன், உங்க பக்கத்துல இருக்கிறது தீபாவே கிடையாது அப்படின்னதும் கார்த்தி அதிர்ச்சி ஆறாங்க. என்ன அண்ணி சொல்றியா அப்படின்னு கேட்டதும், இங்க பாருங்க தம்பி, தீபா எதிர்த்து கூட என்ன ஒரு வார்த்தை சீ என்ன பேச மாட்டா, ஆனா இன்னைக்கு என்ன கை நீட்டி அடிச்சுட்டா, கண்டிப்பா இவ தான் தீபா கிடையாது அப்படின்னதும் உடனே நம்ம ஒரிஜினல் தீபா ஆமாங்க என்ன நம்புங்க, சரி நம்ம ரெண்டு பேரும் மோதிரம் மாத்தணும்ல, அந்த மோதிரம்னா எனக்கு உயிர், இப்ப பாருங்க என் கையில உங்க மோதிரம் கிடக்கு அப்படின்னு சொல்லி கையை வந்து காமிக்கிறாங்க தீபா. பார்த்தா அந்த மோதிரம் கூட இல்லை. ஏன்னா தீபா மயக்கமா இருக்கும் போதே கையில இருந்த மோதிரத்தை எடுத்து ரம்யா வந்து தன்னோட கையில போட்டிருப்பாங்க. உடனே நம்ம ரம்யா என்ன பண்றாங்கன்னா, எப்படி இருக்கும், நீ தான் டூப்ளிகேட் தீபாவாச்சு, இங்க பாருங்க உங்க மோதிரம் என் கையில தான் இருக்கு, நல்லா பாருங்க அப்படின்னதும் காத்தில இருந்து ஒட்டுமொத்த குடும்பமும் குழப்பமா இருந்துட்டு இருக்காங்க. மீனாட்சி நம்ம பார்க்கும் போது அந்த மோதிரம் அந்த தீபாவோட கையில இல்ல அப்படின்னா இப்போ ஓடி வந்தவன் தான் தீபாவா? ஆமா, அப்போ நம்மள அடிச்சதே இந்த தீபா தானா? ஐயோ புடவையில மாறி இருக்காளே, குழப்பமா இருக்கே அப்படின்னுட்டு இவங்க ரெண்டு பேரும் குழப்பமா இருந்துட்டு இருக்காங்க. பாவி எங்க நான் சொல்றதை நம்புங்க, உங்களுக்கு அவ்வளவுக்கு தெரியாதாங்க, உங்க பக்கத்துல இருக்கிறது ரம்யா என்ன மாதிரி முகத்தை நோட்டி உங்களை வேஷம் போட்டு ஏமாத்துறா, இப்போ என்ன ரவுடிங்க கிட்ட இருந்து நானே காப்பாத்தி ஓடி வந்தேங்க, என்ன கடத்தி வச்சுட்டா அப்படின்னு எவ்வளவு தீபா சொல்லி பாக்குறாங்க. ஆனா நம்ம கார்த்திக் ஃபேமிலிக்கு யாரு நம்புறேன்னு ஒரு குழப்பமாவே இருந்துட்டு இருக்கு. அங்க பார்த்தோம்னா நம்ம ஜானகியும் தர்மலிங்கம் ஐயாவும் வந்து தம்பி உங்க பக்கத்துல நிக்கிறது தான் கண்டிப்பா டூப்ளிகேட் தீபாவா இருக்க முடியும், என் பொண்ணு இந்த புடவையில தான் காலையில இருந்து இருக்கா, கண்டிப்பா இவ தான் தம்பி நம்ம தீபா அப்படின்னதும் எப்படிங்க நான் நம்புறது? ஐயோ நாங்க காலையில கூட ஒரு விஷயத்த பத்தி பேசணும், ஆனா எடுத்தறிஞ்சு பேசினா என் பொண்ணு அப்படி சுயநலமா பேசுனதே இல்லை தம்பி, தனக்காக ஒரு போதும் யோசிச்சதே இல்லை, ஆனா கண்டிப்பா இது ரம்யாவா தான் இருக்கும் அப்படின்னதும், எங்க அவ்வளோ பேரே சொல்றாங்க, எனக்கு தான் இந்த மோதிரம்னா உசுருன்னு உங்களுக்கே தெரியும்ல, இந்த மோதிரத்தை பார்த்துமா நீங்க என்ன நம்பாம இருக்கீங்க அப்படின்னு நம்ம ரம்யா ஒரு பக்கம் பயங்கரமா நடிச்சிட்டு இருக்காங்க. உடனே கார்த்தி என்ன பண்றாங்கன்னா பயங்கர குழப்பத்திலே இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அந்த இடத்துக்கு போலீஸும் வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தீபா என்ன பண்றாங்கன்னா, இங்க பாருங்க, அன்னைக்கு எங்கிட்ட வந்து நீங்க ப்ரொபோஸ் பண்ணீங்க, I love you கூட சொன்னீங்க அப்படின்னு டைம் இருந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ இதுவரை நடந்துட்டா அப்படின்னு ரம்யா ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அம்பிகா வந்து கொஞ்சம் கொஞ்சமா கண் முழிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே நம்ம ரம்யா என்ன பண்றாங்கன்னா, எங்க இவங்க தான் இவ தாங்க டூப்ளிகேட் தீபா, தயவு பண்ணி இவ கண்ணுக்கு முன்னாடியே என் கழுத்துல தாலி கட்டுங்க அப்படின்னதும் உடனே நம்ம அம்பிகா என்ன பண்றாங்கன்னா ஓடி வராங்க. நேரா ஓடி வந்து, தம்பி இவ கழுத்துல தாலி கட்டாதீங்க தம்பி, என்ன ஆச்சு தெரியுமா அப்படின்னு அவங்கள மயக்கமடைய வச்ச விஷயத்த சொன்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே அம்பிகா என்ன பண்றாங்கன்னா ரம்யா பக்கத்துல வந்து அவங்க முகத்துல விட்டுருக்கிற அந்த ஃபேஸ் மாஸ்கை வந்து உரிச்சு எடுத்துடுறாங்க. இது பார்த்து எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. கார்த்தி அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி வந்து ரம்யா கன்னத்திலேயே அடி அடின்னு அடிச்சு அவங்க கையில இருக்கிற தீபாவோட மோதிரத்தை பிடுங்கிடுறாங்க. உடனே தீபா என்ன பண்றாங்கன்னா கார்த்தியை ஓடி போய் ஹக் பண்ணி பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. எங்க பாத்தீங்களா, கடைசி வரைக்கும் என்ன நம்பாமலே போயிட்டீங்கல்ல, மேடம் மட்டும் இதை வந்து உரிக்கலைன்னா அப்போ நான் தான் டூப்ளிகேட் தீபான்னு நினைச்சிருப்பீங்களா அப்படின்னதும், இல்லைங்க நான் எப்போவே கண்டுபிடிச்சிட்டேன், ஏன்னா என் தீபாவுக்கு பொய் சொல்ல வராதுல்ல, உங்க கண்ணை பார்த்தே கண்டுபிடிச்சிட்டேன், இவளாவே உண்மையை சொல்லட்டும்னு தான் நான் பொறுமையா இருந்தேன் அப்படின்னதும் உடனே ரம்யா வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க. இங்க பார்த்தோம்னா நீ எல்லாம் ஒரு பொண்ணாடி நினைச்சேன்டி, நீ என்ன கை நீட்டி அடிக்கும் போது நினைச்சேன், நீ தான் வந்து கேடு கட்ட ரம்யாவா இருப்பான்னு மீனாட்சி அவங்க பங்குக்கு அடிக்கிறாங்க. உடனே ரம்யா என்ன பண்றாங்க, நிறுத்துங்கடி, இங்க பாருங்க கார்த்தி, இப்ப மட்டும் என் கழுத்துல தாலி கட்டல, கண்டிப்பா நீங்க பின்னாடி ரொம்ப வருத்தப்படுவீங்க அப்படின்னதும் உடனே அபிராமி என்ன பண்றாங்கன்னா ரம்யா கன்னத்துல வந்து பொழிச்சு பொழிச்சுன்னு அடிச்சு தர தரன்னு கீழே எடுத்துட்டு வந்து இன்ஸ்பெக்டர் இவளை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னதும் இன்ஸ்பெக்டர் வந்து அரெஸ்ட் பண்றாங்க. விடுங்க என்ன அப்படின்னு ரம்யா வந்து டென்ஷனா காத்திட்டு இருக்காங்க. கார்த்தி இந்தாப்பா தாலி கட்டுப்பா என் மருமக கழுத்துல அப்படின்னதும் கார்த்தி வந்து தீபா கழுத்துல நல்லபடியா தாலி கட்டி முடிச்சிடுறாங்க. இதை பார்த்த ரம்யா விட மாட்டேன் கார்த்தி, உன்னையும் பொண்டாட்டி நல்லபடியா வாழ விட மாட்டா அப்படின்னதும் அப்பன்னு பார்த்து ரம்யா அப்பா வராங்க. இன்ஸ்பெக்டர் நான் சொல்றேன், இவளை காலம் பூரா ஜெயிலே போடுங்க, கடைசி கட்டத்துல தூக்கு தண்டனை வாங்கி கொடுங்க, துரோகி, சொந்த அப்பாவையே கொல்ல பார்த்தவன், இனி உனக்கு எனக்குமான சம்மந்தமே இல்ல, முடிஞ்சு போச்சு அப்படின்னு ரம்யா அப்பா ஒரு பக்கம் வெளுத்து எடுக்கிறாங்க. எல்லாரும் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீங்களே, விடமாட்டேன் தீபா, வருவண்டி உன்னையும் காத்தி நான் வாழவே விடமாட்டேன் அப்படின்னு டென்ஷனா காத்திட்டு நேரா போலீஸ் கூட கிளம்பிடுறாங்க. புயல் அடிச்ச மாதிரி எல்லாமே நடந்து போயிட்டேப்பா, நான் ரொம்ப பயந்து போயிட்டேன் அப்படின்னு அபிராமி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பாத்தியா யானகி, அந்த யோசியர் சொன்னது பொய்யாச்சு, நான் தான் சொன்னேன்லம்மா அப்படி எதுவுமே நடக்காது அப்படின்னு தர்மலிங்கம் ஐயாவும் பேசிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறமா எல்லாருமே கிளம்பி நேரா அவங்கவுங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ தீபா கார்த்தி ரெண்டு பேரையுமே ஆரத்தி எடுத்து உள்ள அழைச்சிட்டு வராங்க. அப்போ நம்ம அபிராமியை பார்த்தோம்னா, தீபா உன் ஆசை நிறைவேறிடுச்சு, நாங்கள் எல்லாரும் ஒரு நிமிஷம் கொழுப்பு போய் நின்னுட்டோமா, யாரும் உண்மையான தீபான்னு. உண்மையிலேயே என் புள்ள சொல்றது தான் நிஜமா, ஏன்னா எங்க தீபாவுக்கு போய் சொல்ல வராது, உன் கண்ணை பார்த்தே கண்டுபிடிச்சிட்டோம், கண்டிப்பா நீ தான் தீபாவா இருப்ப அப்படின்னதும் தீபா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ச்சே, நாம போட்ட திட்டம் ஒண்ணு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ஐஸ்வர்யா செம டென்ஷன் ஆகிறாங்க. அப்போ நம்ம கார்த்தி வந்து எங்க மண்டபத்துல இருந்து எப்படிங்க உங்களை கடத்துனாங்க அப்படின்னதும் தீபா வந்து உடனே ஐஸ்வர்யா பாக்குறாங்க. அப்ப நம்ம கார்த்தி வந்து அண்ணி நீங்க என்ன பண்ணீங்க, நான் என்ன பண்ண கார்த்தி, நான் ஒன்றும் பண்ணலையே அப்படின்னும் போது உடனே நம்ம தீபா வந்து இல்லைங்க ஐஸ்வர்யா அன்னைக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னதும் ஐஸ்வர்யா வந்து அப்பாடா நல்ல வேளை மாட்டி விடல அப்படின்னு ரிலாக்ஸ் ஆகுறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம அபிராமி வந்து சரிப்பா புயல் அடிச்சு ஓஞ்ச மாதிரி இருக்கு, இனி எந்த பிரச்சனையும் உங்க வாழ்க்கையில வராது, ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும் அப்படின்னதும் இந்த பக்கம் கார்த்தியும் இங்க பாருங்கம்மா அதான் உங்க ஆசை நிறைவேறிடுச்சு இல்ல, வெட்டிங் டைம்ல நீங்க ரொம்ப வேலை பண்ணிட்டீங்க, போங்கம்மா போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னதும் அபிராமி ரெஸ்ட் எடுக்க போறாங்க. எல்லாரும் போனதுக்கு அப்புறமா தீபா என்ன பண்றாங்கன்னா ஐஸ்வர்யா ரூமுக்கு வந்து ஐஸ்வர்யா கன்னத்துல வந்து பொடிச்சு பொடிச்சுன்னு அடிக்கிறாங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா என் புருஷன் என் கழுத்துல தாலி கட்டக்கூடாதுன்னு அந்த ரம்யாவுக்கு கட்டணும்னு என்ன கடத்த சொல்லுவேன், இங்க பாரு ஏன்னா இவ்வளவு இந்த விஷயத்த எல்லார் முன்னாடியும் சொல்லலன்னு பாக்குறியா, இதை சொன்னா கொஞ்சம் நெஞ்சம் என்ன பண்றாங்க, என்ன பண்ணுவாங்க, வீட்டை விட்டு துரத்துவாங்க, மறுபடியும் நீ வீட்டுக்குள்ள வருவ, இதானே நடக்க போகுது. இப்போ நீ பார்த்த தீபா வேற, இனிமேல் பார்க்க போற தீபா வேற, என் வாழ்க்கையா கெடுக்க பார்த்த உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னது ஏய் என்னை கை நீட்டி அடிச்சிட்டல அப்படின்னு ஐஸ்வர்யா சொன்னதும் மறுபடியும் தீபா அடிக்கிறாங்க. இனி இந்த தீபாவோட ஆட்டம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து செம மாஸ் பண்ணா நல்லா இருக்கும். வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம்.